வணக்கம் நண்பர்களே, இந்தியாவின் பெருமையை சுட்டிக்காட்டும் ஒரு பொறியியல் அதிசயம் பற்றி இன்று நாம் அறிந்து கொள்ளப் போகிறோம். வங்காள விரிகுடாவில் அலைகளை வென்று காற்றின் கொந்தளிப்பையும் மீறி இன்று கூட பெருமையாக நின்று கொண்டிருக்கும் ஒரு பாலம், அதுதான் பாம்பன் ரயில் பாலம். தமிழ்நாட்டின் ராமேஸ்வரம் மற்றும் பாம்பன் தீவை இணைக்கும் இந்த அற்புதம் இந்தியாவின் பொறியியல் சாதனைகளில் ஒரு மைல்கல்லாக விளங்குகிறது. இன்று இந்த வீடியோவில் பாம்பன் பாலத்தின் பிறப்பு, வரலாறு, இயற்கை சோதனைகள் மற்றும் அதன் பெருமையைப் பற்றி விரிவாக பார்ப்போம். பாம்பன் பாலம் உருவான காரணம். 19ஆம் நூற்றாண்டின் இறுதியில் ராமேஸ்வரத்துக்கு பயணம் செய்வது கடல் வழியாக மட்டுமே சாத்தியம். பிரிட்டிஷ் ஆட்சியின் போது மதுரை மாவட்டத்திலிருந்து நேரடியாக ராமேஸ்வரத்திற்கு ரயில் போக்குவரத்து ஏற்படுத்த வேண்டும் என்ற எண்ணம் உருவானது. 1870களில்தான் இந்த யோசனை முதன் முதலில் முன்வைக்கப்பட்டது. 1887இல் அதிகாரப்பூர்வமாக திட்டம் அங்கீகரிக்கப்பட்டது. கட்டுமானம். பாம்பன் பாலத்தின் கட்டுமானம் 1911இல் தொடங்கியது. சுமார் 14 ஆண்டுகள் கடின உழைப்பின் பின் 1914 பிப்ரவரி 24ஆம் தேதி இந்த பாலம் திறந்து வைக்கப்பட்டது. மொத்த நீளம் 2.065 கிலோமீட்டர். அப்போது இது இந்தியாவின் முதல் கடலுக்கு மேலான ரயில் பாலம் ஆகும். பாலத்தில் சுமார் 145 கம்பங்கள், அதில் நடுப்பகுதியில் ஷர்சர் ரோலிங் லிஃப்ட் ஸ்பேன் எனப்படும் திறக்கும் பாலம் அமைக்கப்பட்டது. பெரிய கப்பல்கள் செல்லும்போது பாலம் திறந்துவிடப்படும். இது அப்போது மிகப்பெரிய பொறியியல் சாதனையாகும். பாம்பன் பாலத்தின் முக்கியத்துவம். தென்னிந்தியாவின் யாத்திரை மையமான ராமேஸ்வரத்துக்கு யாத்ரீகர்கள் செல்லும் முக்கிய நுழைவாயில். பொருளாதார ரீதியாகவும் ராமேஸ்வரம் மற்றும் மன்னார் வளைகுடா பகுதிகளுக்கு வாணிபம் அதிகரித்தது. பாலம் திறக்கப்பட்ட பிறகு ராமேஸ்வரம் பொது உயிர் பெற்றது. இயற்கை சோதனைகள், புயல்கள் மற்றும் சேதங்கள். 1964இல் வந்த ராமநாதபுரம் சைக்ளோன் ராமநாதபுரம் நகரத்தையும் பாலத்தையும் மிக மோசமாக தாக்கியது. அந்த புயலில் 1000த்திற்கும் மேற்பட்டோர் உயிரிழந்தனர். பல இடங்களில் பாலம் சேதமடைந்தாலும் சில வாரங்களிலேயே பழுது பார்த்து மீண்டும் இயக்கத்தில் வந்தது. இதே பாலத்தில் 1964 புயலின் போது கியூ ட்ரெயின், அதாவது தனுஷ்கோடி ரயில் கடலில் மூழ்கியது. 150க்கும் மேற்பட்டோர் உயிரிழந்தனர். இந்த சம்பவம் பாம்பன் பால வரலாற்றில் மிகுந்த துயரமான ஒன்று. தொழில்நுட்ப மேம்பாடுகள். 2007இல் பாம்பன் பாலம் நேஷனல் மான்யூமெண்ட் என அறிவிக்கப்பட்டது. 2019க்கு பின் பழைய பாலத்துடன் இணைத்து புதிய ரயில் பாலம் கட்டும் பணி தொடங்கியது. 100 ஆண்டுகளுக்கும் மேலாக பழைய பாலம் சேவையில் இருந்ததால் பராமரிப்பு சிக்கல்கள் அதிகரித்தன. அதற்கு பதிலாக நவீன தொழில்நுட்பத்துடன் வேகமான ரயில்களை சமாளிக்கக்கூடிய புதிய பாம்பன் பாலம் கட்ட திட்டமெடுக்கப்பட்டது. புதிய பாலத்தின் சிறப்பம்சங்கள். 1. தொழில்நுட்ப மேம்பாடு. பழைய பாலத்தில் கைமுறையால் திறக்கும் ஷெர்சா பாலம் இருந்தது. ஆனால் புதிய பாலத்தில் வெர்டிகல் லிஃப்ட் மெக்கானிசம் பயன்படுத்தப்படுகிறது. அதாவது கப்பல்கள் செல்லும்போது பாலத்தின் நடுப்பகுதி நேராக மேலே உயர்த்தப்படும்.
பாலத்தின் நீளம். புதிய பாலத்தின் நீளம் சுமார் 2.07 கிலோமீட்டர் ஆகும். பாதுகாப்பு மற்றும் வலிமை. கடல் அலைகள், சூறாவளிகள் போன்ற இயற்கை சவால்களை கட்டுப்படுத்தும் வலிமையான கட்டமைப்பு இதில் உள்ளது. மின்சார ரயில்களுக்கு ஏற்றது. இந்திய ரயில்வே எதிர்காலத்தில் மின்சார ரயில்களை இயக்க திட்டமிட்டுள்ளதால் புதிய பாலம் அதற்கு ஏற்றவாறு வடிவமைக்கப்பட்டுள்ளது. புதிய பாலத்தின் கட்டுமானம் 2019ல் தொடங்கியது. சுமார் 250 கோடி ரூபாய் செலவில் இப்பணி நடைபெறுகிறது. முக்கியத்துவம். மத ரீதியாக ராமேஸ்வரம் உலக புகழ்பெற்ற தலமாக இருப்பதால் யாத்ரிகர்களுக்கு இந்த பாலம் மிக முக்கியம். சுற்றுலா ரீதியாக பாம்பன் பாலத்தில் ரயில் பயணம் செய்வது ஒரு தனித்துவமான அனுபவம். புதிய பாலமும் அதையே தக்க வைத்திருக்கும். பொருளாதார ரீதியாக மீன்பிடி, சுற்றுலா மற்றும் வாணிபத்துக்கு பாலம் பெரும் ஆதரவாக இருக்கும். பொதுமக்களின் நினைவுகள். பாம்பன் பாலத்தில் ரயில் செல்லும் காட்சி, இருபுறமும் கடல், நடுவே பாலம், பயணிகளுக்கு மறக்க முடியாத அனுபவம். இன்று வரை அந்த காட்சி ஒரு திரைப்பட காட்சியைப் போலவே மக்கள் மனதில் நிற்கிறது. பல தமிழ், ஹிந்தி, தெலுங்கு படங்களிலும் பாம்பன் பாலம் படம் பிடிக்கப்பட்டுள்ளது. கடலின் கோபத்தையும் காலத்தின் சோதனைகளையும் மீறி 100 ஆண்டுகளுக்கு மேல் நிலைத்திருக்கும் பாம்பன் ரயில் பாலம் ஒரு பொறியியல் அதிசயமாக மட்டுமல்ல, தமிழர்களின் பெருமை சின்னமாகவும் விளங்குகிறது. எதிர்கால சந்ததியினருக்கும் இந்த பாலம் நம் பொறியியல் திறமையின் சான்றாகவும் நம் மனவலிமையின் அடையாளமாகவும் இருக்கும். இதுதான் பாம்பன் ரயில் பாலத்தின் வரலாறு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் கண்டிப்பா லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களுடன் ஷேர் பண்ணுங்க. இந்த பாலம் பற்றிய உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பண்ண மறக்காதீங்க. எங்கள் அடுத்த வீடியோக்களை தவறாமல் பார்க்க எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐகானை அழுத்துங்க. உங்கள் ஆதரவுக்கும் அன்பிற்கும் மனமார்ந்த நன்றி.